ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஓனர் கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்கணுமா? நம்ம ஓனர் பக்கத்துல தான் நிக்கறாங்க. ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. கமெண்ட்ல கேளுங்க, அது கண்டிப்பா சீக்கிரமா பதில் வரும். நம்ம ஓனர் அவங்க ஸ்டைல்ல பதில் சொல்வாங்க. அப்புறம் நம்ம ரஜி பாப்பா ஒரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சேனல் நேம் Rajee Papa lifestyle. அதுல அவங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் வரும். அப்புறம் குக்கிங் வரும், அது கூடவே சேர்ந்து காமெடியும் வரும். குக் பண்ண போறது யார் தெரியுமா? நம்ம ரஜி பாப்பாவும் அவங்க அம்மாவும் தான். நீங்க அவங்கள பார்க்கணும்னா ரஜி பாப்பா லைஃப் ஸ்டைல்ங்கற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரமா வீடியோஸ் வரும். Rajee papa lifestyle மறக்காம பாருங்க.
ஆமா பூ, Rajee papa lifestyle. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால உங்களுக்கு ஏதேனும் கேள்வி என்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுடுங்களா, எல்லாரும் கேள்வியை தட்டி விடுங்க. அவ்வளோ கேள்விக்கே நம்ம டான் டான் டான்னு பதில சொல்லிடுவோம். அப்புறம் கண்டிப்பா நீங்க Rajee papa lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பூ. அப்பதான் Rajee papa lifestyle எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்க முடியும். சரியா பூ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க நம்ம ஓனர் ஸ்டைலுக்குள்ள போலாம். வாங்கம்மா வாங்க, டோனட்டுமா டோனட். இதுவரைக்கும் நீங்கள் சுவைத்திடாத புதிய சுவையில் டோனட்டுமா டோனட், கலர் கலரான டோனட் எங்க கடையில் மட்டும்தான் கிடைக்கும். வாங்கம்மா வாங்க, டோனட் வாங்கிட்டு போங்க. ஒரு டோனட் 1 ரூபாய் தான்.
ஏப்ல பச்சைக்கிளி, ஒரு டோனட் 30 ரூபான்னு விற்கணும், 1 ரூபாய் கிடையாது.
குழந்தாய், ஆடி மாசம் ஆஃபர் போட்டாதானே அனைவரும் வருவார்கள். அனைத்து கடைகளிலும் ஆஃபர் இருக்கிறது, அதனால் கூட்டமும் இருக்கிறது. நம் கடையில் ஆஃபர் இல்லாட்டி எப்படி? அதனால் தான் தள்ளுபடி விலையில் ஒரு டோனட் 1 ரூபாய்.
ஐயோ பச்சைக்கிளி, 1 ரூபாய்க்கெல்லாம் டோனட் விற்க முடியாது.
ஏன் விற்க முடியாது? குழந்தாய், இங்கே பார், இதை 1 ரூபாய்க்கு விற்கலாம். குட்டி குட்டி டோனட், அதனால் தான் 1 ரூபாய் என்று கூறினேன். இதை 1 ரூபாய்க்கு விற்று விடலாம். இந்த பெரிய டோனட்டை 30 ரூபாய்க்கு விற்று விடலாம். மக்களை நம் கடைக்கு வர வைக்க ஒரு வியாபார தந்திரம்.
நல்லா இருக்கு பச்சைக்கிளி, சூப்பர். சரி சரி, கூவு கூவு.
குக்கு குக்கு, டாடா டாடா களவெட்டி, குக்கு குக்கு, பொந்துல யாரி மீன் கொத்தி, குக்கு குக்கு.
ஏப்ல பச்சைக்கிளி, உன்னை நான் என்ன சொன்னேன்? கூவுன்னு தானே சொன்னேன்.
கூவி கொண்டுதானே இருக்கிறேன். குக்கு குக்கு.
உன்னைய டோனட்டு டோனட்டுன்னு கூவ சொன்னேன்ல.
ஓ அப்படியா, கூவி விடுவோம். டோனட்டுமா டோனட்டு, குக்கு குக்கு.
அட பச்சைக்கிளி, உனக்கு என்னதான் பிரச்சனை? ஒழுங்கா வியாபாரத்தை பண்ணுப்ல.
ஆம் சரி, இப்பொழுது பார். டோனட்டுமா டோனட்டு, நீங்கள் இதுவரை சாப்பிடாத சுவையில் டோனட். வாங்கம்மா வாங்க, 1 ரூபாய்க்கு ஒரு டோனட். கலர் கலரான சூப்பரான டோனட். குழந்தாய், டோனட் வாசம் ஓனரை இழுத்து விட்டது.
ஆமா ஆமா, டோனட் வாசம் ஓனர் வீட்டுக்குள்ள வீசும்.
ஓனர் இப்போ இங்க வந்து பேசும்.
இல்ல இல்ல, ஏசும்.
சே, எத்தனை தடவை சொன்னாலும் ஒருத்தியும் தெரிஞ்சுக்கிட மாட்டா. அது என்ன, என் வீடு எல்லாருக்கும் என்ன வியாபாரம் பண்ற மார்க்கெட்டா? எவ்வளவு பார்த்தாலும் இங்க வந்து கடை போட்டுட்டு உட்காந்துக்கிறியா? அந்த மீன்காரி என்னடானா மீனை கொண்டு வந்து வித்தா, அந்த குடுமிக்காரி பிரியாணி கொண்டு வந்து வித்துக்கிட்டு போனா. இந்த குழந்தைக்கு என்னால இங்கதான் வியாபாரங்க பேர்ல பேதி எடுக்குது. இன்னைக்கு இந்த பச்சை கிளி வேற கூட்டு கிளி ஆயிட்டு. என்னதான் பண்ணேன்னு எனக்கும் தெரியல. இருக்கு இன்னைக்கு ரெண்டு பேருக்கும்.
வாங்க ஓனர் வாங்க, டோனட் வாங்கிட்டு போங்க.
ஏ பச்சை கிளி, என்ன இதெல்லாம்?
இதுவா டோனட் வியாபாரம் ஓனர்.
வியாபாரம் தான், பையனை வியாபாரம் எனக்கு தெரியுது. என் வீட்டு முன்னாடியே எதுக்கு பேதி எடுக்குது? வேற எங்கேயாவது கொண்டு வச்சு விற்க வேண்டியதானே? டோனரா டோனர், பையனை வியாபாரம்.
டோனர் இல்லை ஓனர், டோனட். நீங்கள் ஓனர், அதனால் டோனர் என்று சொல்லக்கூடாது.
இந்த திருத்தம் ரொம்ப அவசியம். ஆமா, இது என்ன புதுசா இருக்கு பையனை வியாபாரம்? வடைக்கு பேர் எப்படி வச்சிருக்கியோ?
இல்லை ஓனர், இதற்கு பெயர் டோனட். பாருங்கள் எப்படி கலர் கலராக இருக்கிறது என்று.
உளுந்த வடைக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டு டோனர் கீனர்னு வித்துக்கிட்டு இருக்க போல்க.
ஓனர், டோனர் இல்லை டோனட்.
போதும் போதும், கழுதைக்கு பேரு முத்துமாலையா.
ஓனர் எதுக்கு ஓனர் இப்படி சொல்றிய? வியாபாரம் ஓனர்.
ஆமா, பெரிய கப்பல் வியாபாரி வந்துட்டாரு. அஞ்சாறு வடையை சுட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிட்டு டோனட்டு கீனட்டுன்னு இருக்கா. என்ன வியாபாரம் இது? பையனை வியாபாரம்?
டோனட் வியாபாரம் ஓனர். வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் மறக்கவே மாட்டிய, தினமும் கேப்பிய. உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பாத்துச்சுவே விடவே விடாது. முதல்ல இதை வாங்கிட்டு போய் கொடுங்க ஓனர்.
அதானே, பெரிய ஆட்களுக்கு பிடிக்க மாதிரி கவர் பண்ணுவா, இல்லைன்னா சின்ன பிள்ளைகளை கவர் பண்ணுவா. யாரையாவது கவர் பண்ணி வித்துறணும் உனக்கு. ஆமா, என் வீட்டு முன்னாடி கடை போடான்னு எத்தனை தடவை சொல்ல உனக்கு? திரும்ப திரும்ப என் வீட்டு முன்னாடி வந்து பேதி எடுக்க எதுக்கு உனக்கு?
ஓனர், அது வந்து உங்களுக்கு வாடகை கொடுக்கணும்ல.
உன் புருஷன் வீட்டுல இருந்தாலும் பையனை வாடகை நீ தான் கொடுக்கணுங்க. உங்க அப்பா வீட்டுக்கு வந்தாலும் நீ தான் பையனை வாடகை கட்டணுங்க. நீ என்னதான் பேசியேன்னு எனக்கு புரியலையே.
ஓனர், அங்க இருந்தாலும் டாடி இருக்க வீட்டுக்கு நான் தான் வாடகை கட்டுவேன். இங்க இருந்தாலும் டாடி இருக்க வீட்டுக்கு நான் தான் வாடகை கட்டுவேன். அதனால நான் எப்பவுமே வியாபாரி தான் ஓனர். இன்னைக்கு எனக்கு பச்சை கிளி கொஞ்சம் உதவியா இருக்கு, அதனால கத்த முடியலல்ல. வயிற்றுல பாப்பா இருக்கு, அதனால தான் ஓனர்.
அப்படியே குடும்பத்தோட சிம்பத்தி கிரியேட் பண்ணுங்க. சரி, இந்த ஓனர் எவ்வளவு?
ஓனர், இது ஓனர் இல்ல ஓனர், டோனட்.
ஆமா, டோனட்டு வடை அஞ்சாறு வடையை கட்டி நான் போய் காபி போட்டு குடிக்கட்டும்.
வடையா? எத்தனை?
ஒண்ணு ஒரு ரூபா தானே, ஒரு 10 20 கட்டு.
ஓனர், ஒரு ரூபாய்க்கு இதோ இந்த சின்ன டோனட் தான் வரும்.
இதுல ஏமாத்தி வியாபாரமா? நல்லா இருக்குது உங்க வியாபாரம்.
நாங்கள் ஏமாத்தவில்லை ஓனர், ஒரு ரூபாய்க்கும் டோனட் வைத்திருக்கிறோம்.
ஆமா, ஒரு ரூபாய்க்கு வைத்திருக்கிறீர்கள், நெத்தில வைக்க பொட்டு மாதிரி வைத்திருக்கிறீர்கள். சரி, அந்த பெரிய டோனட் எவ்வளவு?
வெறும் 30 ரூபாய் தான் ஓனர்.
சரி, வெறும் 30 ரூபாய், வெறும் 30 ரூபாய். அது என்ன 300 ரூபாய்க்கு பெருமதி இருக்குமா? வெறும் 30 ரூபாயாம்ல. ஒரு வடை அந்த முக்கு கடைக்கு போனா 5 ரூபா. இந்த இவ 8 ரூபாய்க்கு தானே பையனை வடையை வித்துக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு என்ன ரெண்டு பேரும் இருந்தோடனே கொள்ளையடிச்சிட்டு இருக்கீங்களா?
இல்லை ஓனர், இது வடையை விட சுவையாக இருக்கும். இது பெயர் டோனட்.
சே, கன்றாவி எப்படி இருக்கு? நான் இன்னைக்கு தின்னு பாத்துறேன்.
ஓனர், வாங்கும் பொழுதே இப்படி கன்றாவி என்று கூறினால் எப்படி வியாபாரம் நடக்கும்? சந்தோஷமாக வாங்கி செல்லுங்கள் ஓனர்.
ஆமா, 8 ரூபா வடைக்கு 30 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போகும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, சந்தோஷமா இருக்கும். இந்த பேர் ஒண்ணு பையனை பேர் சொல்லியிருக்கால, அதுக்காக தான் வாங்கிட்டு இருக்கேன். நாலு கட்டிதா போய் தின்னு பார்த்துட்டு வேணாம் வந்து வாங்கிக்கிட்டேன்.
சரி ஓனர், சாப்பிட்டு விட்டு உடனே வருவீர்கள்.
கடை காலி பண்ணதுக்கு தானே?
ஓனர், எதுக்கு ஓனர் அப்படி சொல்றிய? சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து வாங்குவேன்னு தான் பச்சைக்கிளி அப்படி சொல்லியா?
ஆமா ஆமா, நல்லா இல்லைன்னா மொத்தமா கடையே காலி பண்ணி விட்டுருவேன்னு சொல்லிவிட்டேன்.
அப்படிலாம் இருக்காது ஓனர், சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ஓனர், இந்தாங்க டோனட். 120 ரூபாய் கொடுங்கள்.
ஏ குடுக்கேன் குடுக்கேன், கொடுக்காம ஊரை விட்டு ஓடிட மாட்டேன். வாடகை தரக்கு மட்டும் 30ஆம் தேதி வரைக்கும் இழுப்பிய. நான் ஒரு ஓனர், இந்த வடையை கையில தொடக்கல ரூபாய் தந்துடணும். ரூபா வாரம், நான் சொந்த வீட்டுல தான் இருக்கேன். உருண்டாலும் பிறண்டாலும் இங்கே தான் கிடப்பேன். ஊரை விட்டு ஓடிட மாட்டேன், ரூபா வந்துடும்.
சரி ஓனர். குழந்தை, ஓனர் பேரில் 120 ரூபாய் கடன் எழுதிக்கொள்.
ஆமா, பெரிய கடனாளி நான், அப்படியே எழுதி வைங்க.
ஓனர், கடன் அன்பை முறிக்கும் அல்லவா? உடனே தந்துவிட்டால் நல்லது. இல்லை என்றால் எழுதி வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்து வசூல் செய்ய வேண்டியது வரும்.
சை, என்னமோ நான் உங்ககிட்ட பல லட்சம் ரூபாய் கடன் வச்சுட்ட மாதிரிலாம் இருக்கு. வீட்டுக்கு வந்து வசூல் பண்ற அளவுக்கு வந்து 120 ரூபா பெரிய அமௌண்ட். ஏ குழந்தை, நீ தான் இவளுக்கு இப்படிலாம் சொல்லி கொடுத்து வச்சிருக்கியோ?
ஓனர், அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல.
இருக்கும் இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். கழுத்துல போட்டுருக்க செயின் பத்தாது, என்ன ரெண்டு மூணு வாங்கணும்ல, அதனால வசூல் பண்ணுங்க.
ஓனர், இது ஒன்றும் ஏன் செயின் இல்லை ஓனர், பாட்டியோட பரம்பரை செயினா. அதை என் கழுத்துல போட்டு விட்டுருக்கா ஓனர். பிறகு வீட்டை கொடுத்துருவேன் ஓனர்.
எதுக்கு வயசான காலத்துல அது போட்டுட்டு எங்க பையனை எடுத்து பாப்பது?
ஓனர், எங்க பாட்டியெல்லாம் அப்படி பேசாங்க ஓனர்.
ஆமா, பாட்டி பெரிய பாட்டி, எங்களுக்கு கூட தான் ஒரு பாட்டி இருக்காவ. நான் போறேன். ஏ பாரு பச்சை கிளி, இந்த டோனட்டை தின்னு பார்த்துட்டு வருவேன்.
சரி ஓனர், உங்களுக்காக எடுத்து வைக்கிறேன். இல்லை என்றால் காலியாகிவிடும்.
விளம்பரம் ரொம்ப தூக்கலா இருக்குமா?
வாங்கம்மா வாங்க, டோனட் வாங்கிக்கோங்க. ஒரு டோனட் 1 ரூபாய் தான். நம் வீட்டு சுவையில் டோனட். வாங்கம்மா வாங்க, டோனட் வந்து சாப்பிடுங்க. சுவையான டோனட், சூப்பரான டோனட், கலர் கலரான டோனட். இதை சாப்பிட்டால் உடம்பில் வலிமை தங்கும், நோய்கள் பொங்கும்.
பச்சை கிளி.
ஐயையோ, நோய்கள் போயிரும்.
ஏ செம்பு, டோனட் எப்படிப்பா இருக்கு?
மம்மி, சூப்பரா இருக்கு மம்மி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன நான் வாங்கிட்டா?
அப்படியா, நல்லா இருக்கும். சாப்பிடியாம வாங்கி தரேன். பிங்கிமா, டோனட் உனக்கு பிடிச்சிருக்கா?
டேஸ்டா இருக்கு.
அப்படியா, சாப்பிடுமா சாப்பிடு. அதான் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி வித்துருக்கா. நான் கூட இது வடை மாதிரி இருக்குமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் பிள்ளைகள் வேலையே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிடுது. நாமளே எப்படி இருக்குன்னு தின்னு பார்ப்போம். <laughs> ஒரு வாசனையும் பெருசா தெரியலையே. தின்னு பாப்பா, அப்பதான் நல்லா இருக்குமா இருக்கும். ஞம், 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 ஞம்.
சீ, என்னது இது? இது பன்னு மாதிரில இருக்கு. மேல ஏதோ சாக்லேட் ஃப்ளேவர்ல ஏதோ தடவி வச்சிருக்கா. இதுக்கு பேரு டோனட்டாக்கும். 5 ரூபா பண்ண வாங்கி கிரீம தடவி ஏமாத்தி வித்துருக்கா. பேதியர்ப்பா, இதுக்கு பேரு டோனட்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்ப இருக்கு அவளுக்கு. இந்த பிள்ளைகள் இது எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுது? பிங்கி, இது நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு டோனட். எனக்கு என்ன 10 வேணும்.
ஆமா, 10,000 வேணும், நக்கிக்கிட்டே உட்காரு. சரி, ஒரு கடி கூட கடிக்கல, நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இதுக்கு பாட்டி சுடுத்தாரு வடையே சூப்பரா இருக்கும். நான் கூட வடை மாதிரி இருக்குமா நினைச்சேன், அது மாதிரியே இல்ல. வெறும் பன்னு 5 ரூபா பன்னு. கடையில போய் வாங்கிட்டு வந்து மேல எதையோ தடவி தந்திருக்கா. இந்த பையனை பண்ண வாங்கி நம்மளுக்கு தடவி திங்க தெரியாதாக்கோ. இதுக்கு பேர் வேற வச்சிருக்கா, டோனட் டோனட்னு.
மம்மி, நான் சாப்பிட்டேன். எனக்கு இன்னொன்னு வேணும்.
ஏலே, இதெல்லாம் ஒரு தீவனமால? இது வேற நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வேற திங்க. டீ கடையில இருக்க பண்ணை வாங்கிட்டு வந்து ஜாம தடவி வச்சிருக்கா. இது நல்லா இருக்கு போல உங்களுக்கு.
Mummy, donut mummy.
ஆமால, வித்தியாசமா பேர் வச்சாச்சுன்னா தின்னு விடுவியே. நானும் நாளையில இருந்து இட்லி அவிச்சு வச்சு அதுல ஒரு ஓட்டை போட்டுட்டு இட்லி நட்டுங்க. இப்ப கேட்க பத்தியா, இதே மாதிரி விரும்பி விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடணும். தோசை சுட்டு வச்சுட்டு நடுவுல இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு தோசை நட்டுமே அதையும் திங்கணும்.
மம்மி, நீ தப்பா சொல்ற மம்மி, அப்பலாம் ஒரு டிஷ்ஷே கிடையாது.
ஏலே, கடைக்காரன் புதுசு புதுசா பேர் வச்சு தந்தா தும்பிய. நான் ஒரு பேரை சொன்னாச்சா அது இல்லாம போயிரும். நாளையில இருந்து உங்களுக்கு இட்லி நட்டு தோசை நட்டு தான் சொல்லிவிட்டேன். 5 ரூபாய்க்கு பண்ண வாங்கி அதுல ஒரு ஓட்டை போட்டு பொரிச்சு வச்சிருக்கா. மேல சாக்லேட் பிளேவர்ல எதையோ தடவி வச்சிருக்கா பியாதி இருப்பா. இதுக்கு 30 ரூபாய், என் கூட 1 ரூபா வச்சு விற்க வேண்டியதானே? அவளுக்கு இருக்கு இன்னைக்கு.
ஓனர், நாங்கள் தான் கூறினோம் அல்லவா நீங்க திரும்ப வருவீர்கள் என்று. எப்படி வந்து விட்டீர்களா? இப்பொழுது கூறுங்கள், எத்தனை டோனட்கள் வேணும்?
இது டோனட்டா டோனட்? 5 ரூபா பண்ண வாங்கி ஓட்டை போட்டு சாம தடவி தந்திருக்க நீ. இதுக்கு உனக்கு 30 ரூபா நான் தரணும் போல்க.
ஓனர், 30 ரூபாய் இல்லை, 120 ரூபாய்.
ஆமா, நல்லா தருவேன், வாயை பிளந்துட்டு இருங்க. ஒரு பண்ணு 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா? சொத்தோல சாமுக்கு ஒரு 1 ரூபா, மொத்தமா 6 ரூபா கணக்கு பண்ணிக்க. நாளுக்கு எவ்வளவுன்னு சொல்லு.
ஓனர், இதெல்லாம் அநியாயம் ஓனர். இது டோனட் ஓனர். இது ஒண்ணு நீங்க டீ கடையில வாங்கிய பண்ணலாம் கிடையாது. இங்க பாருங்க, அடுப்புல போட்டு செஞ்சு இருக்கோம் பாருங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தின்னு பார்த்தேன், பண்ணு தான் இது. நாலு பண்ணுக்கும் 24 ரூபா தான் தருவேன். 120 ரூபா வேணுமாம்ல? 120 ரூபா. இது டோனட்டும் கிடையாது, இது ஒரு வியாபாரமும் கிடையாது. நீ வியாபாரம் பண்ணக்கு லாய்க்கும் கிடையாது. மரியாதையா கடையை மூடிட்டு கிளம்பி ஓடி போயிரு.
ஓனர், உங்களுக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து பாத்தீங்களா? சின்ன பிள்ளைகளுக்குலாம் இது பிடிக்கும் ஓனர். ஒண்ணு சாப்பிட்டாலே போதும், வயிறே நிறைஞ்சு போயிடும்.
ஆ, தெரியும் தெரியும், பண்ணு. சின்ன பிள்ளைகளை கவர் பண்ணக்கு கலர் போட்டு வச்சிருக்கா. அதனால அதுவே நம்புது, டோனட்டுன்னு திங்குது. நான் ஒன்னும் ஏமாந்து திங்கிறதுக்கு சின்ன பிள்ளை கிடையாது. நான் ஓனர், 10 வீட்டுக்கு 10 மாட்டுக்கு சொந்தக்காரி.
குழந்தாய், அடுத்த தடவை ஓனரை வியாபாரம் செய்து விடுவோம்.
என்னது?
ஐயோ ஓனர், ஓனருக்கு பிடித்ததை வியாபாரம் செய்வோம் என்றேன். நீங்கள் எங்கள் பெரிய கஸ்டமர் அல்லவா? உங்களுக்கு பிடித்த வியாபாரத்தை அடுத்த முறை செய்கிறோம் ஓனர். இந்த ஒரு தடவை எங்களை மன்னித்து 2200 ரூபாயை கொடுத்து விடுங்கள்.
என்னது 2200?
ஓனர், பச்சை கிளி ஏதோ தெரியாம சொல்லிட்டா ஓனர். நீங்க வெறும் 120 ரூபா தந்தா போதும் ஓனர்.
120 ரூபா வராது, 24 ரூபா தான் வரும்.
Wow!
ஏ அம்மா, காது செவிடாயிட்டு.
What a donut! My favorite! I like it so much!
சே, என்ன?
குழந்தை, எனக்கு டோனட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I like so much.
அதுக்கு குடிமேல கோலா வடியுது இருக்கு.
அது எப்படி குடிமேல கோலா வடியும்? ஏ குழந்தை, இது என்ன சொல்றாவ?
அதே அவட்ட கேட்க பேதி இருப்பா. வந்ததுல இருந்து தசு புசுன்னு அந்த டோனட்டை பார்த்து கோலா வச்சிட்டு இருக்கா. வேற குடிமையில இருந்து கோலா வடியுதுன்னு சொல்ல வேற என்ன சொல்ல?
இங்க பாருங்க, எனக்கு பிடிச்ச டிஷ்ஷ பார்த்தா நான் இப்படிதான் எக்ஸைட்மென்ட் ஆவேன். அதுக்கெல்லாம் நீங்க இப்படி பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இதெல்லாம் பார்த்து எக்ஸைட் மட்டும் தான் ஆக முடியும். தின்னுட்டு சந்தோஷப்படலாம் முடியாது. இந்த ஆக்ரோஷத்தை அடக்கு, கோலாவை கட்டுப்படுத்து.
இங்க பாருங்க, எனக்கு டோனட் ரொம்ப பிடிக்கும். நான் விரும்பி சாப்பிடுற ஒரு ஐட்டம். அத பத்திலாம் இப்படி பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல சொல்லிட்டேன். குழந்தை, ஒரு 10 டோனட்டை பார்சல் பண்ணு.
இங்க பார் குடுமி, உன் நல்லதுக்கு சொல்லியும் கேட்டுக்க. இத கொண்டு போய் சும்மா தின்னுபிடாத, விக்கி செத்து போயிருவா. உங்க அம்மைய காப்பியை போட்டு தர சொல்லி அதுல முக்கி முக்கி தின்னு.
இங்க பாருங்க, டோனட் எப்படி சாப்பிடணும்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. குழந்தை, 10 டோனட் பார்சல்.
அப்ப சரி, இன்னைக்கு குடுமி க்ளோஸ்.